Hi guys, இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் என்னோடய ஹஸ்பண்ட் என்னோடய செல்ல பையன் மூணு பேர் இருக்கிறத பார்ப்பீங்க. நேற்று அமாவாசையாக, அதனால் கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு குலதெய்வ கோயிலுக்கு போனோம். எங்களோட குலதெய்வம் வந்து அங்காளம்மன். அதனால் அங்கே போயிட்டு கோயிலில் உட்காந்து ஒரு வீடியோ எடுத்தோம். காவியன் வந்து சூடடப்பா வச்சு எனி டைம் விளையாண்டுட்டே இருக்கிறது தான் வேலையே. குறும்பு. சூடப்பா தரமாட்டானம்மா. சூடம் ஊதுபத்தியெல்லாம் பார்த்துட்டா விளையாண்டுட்டே இருப்பார் அதுலேயே வச்சுக்கிட்டு. எங்கள் அங்காளம்மன் கோயிலில் வெளியில் வந்து முனியப்பன் சாமி இருக்குது. முனியப்பன் சாமி வந்து லேடிஸ் உள்ளே போய் கும்பிடக்கூடாது, அதனால் ஜென்ட்ஸ் மட்டும்தான் கும்பிடணும். அதனால் என்னோடய மகனும் என்னோடய ஹஸ்பண்டும் கும்பிட்றாங்க உள்ளே போய். ரெண்டு சாமியும் தொட்டு கும்பிட்டு வந்துட்டாங்க. அடுத்து வேல் வேல்கிட்ட வந்து உளுந்து கும்பிட போகிறாங்க. அங்காளம்மனோட வேல்கிட்ட அவங்க வான்னு கும்பிட்றான். உளுந்து கும்பிட்றாராம்மா காவியன். உளுந்து கும்பிட்டாச்சு. ம் கண்ணு சுடுதாட்டிருக்கு. சூடம் வேறு பற்றி வச்சுருக்காங்கல்ல, கண்ணு சுடுதாட்டு. சூடம் வேறு தொட்டு கும்பிடணுமாம்மா. வேலை பார்க்குறாரு மேலே. செம்ம ஹாப்பி அவர் காவியன்னு. வீட்டிலே இருந்துட்டு குட்டீஸ்லாம் வெளியில் கூட்டிகிட்டு வரோம், செம்ம ஜாலியாக இருக்க மாட்டிருக்கு. சாமி கும்பிட்டாச்சு, வீட்டுக்கு கிளம்புறோம். கிளம்பியாச்சு வண்டியில். யாருக்கெல்லாம் ஹஸ்பண்டோட இந்த மாதிரி வண்டியில் ட்ராவல் பண்ணுறது பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து என்னோடய பையனோடவும் என்னோடய ஹஸ்பண்டோடவும் வண்டியில் போகிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் வெளியில் நம்ம வீட்டிலேயே இருந்துட்டு நம்ம பெரியவங்களுக்குமே வெளியில் போனால் தானே செம்ம ஜாலியாக இருக்கும். எனக்கும் அப்படி தான் செம்ம ஜாலியாக இருந்தது. வர வழியில் என்னோடய ஹஸ்பண்ட் வேறு ஏதோ காமெடி பண்ணிகிட்டே நக்கல் பண்ணிகிட்டே வராரு. நானும் சிரிச்சுக்கிட்டே வரேன். வீடியோவில் பார்ப்பீங்க நான் சிரிக்கிறது. அவருக்கு எப்போவுமே இப்படி தான் காமெடி பண்ணிகிட்டே இருக்கிறது தான் வேலை. செம்ம இருட்டாயிருச்சு வீட்டுக்கு போகிறவங்கள. நாங்கள் ஆறு மணிக்கு கோயிலுக்கு வந்தோம். அமாவாசைன்றனால கோயிலில் பயங்கர கூட்டமாக இருந்ததா, அதனால் வீட்டுக்கு போகிறக்கே ஒம்பது மணி ஆயிடுச்சு. காவின்னு வச்சுட்டு நைட்டு போகிறோம் வீட்டுக்கு. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ஃபுல்லாக இருட்டாயிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.